வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3ADS பற்றின அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நீங்கள் தினசரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பெரும்பாலான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய சந்தேகம், க்ரோன் மெம்பருக்கு பேமெண்ட் எப்போ வரும், ஓஎம்முக்கு பிஎம்முக்கு, ஸோ அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. சில்வர் மெம்பருக்கு கொடுத்ததெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. க்ரோன் மெம்பருக்கு தானே வந்துட்டு முதல்ல கொடுக்கணும், அவங்க தானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் எம்டி சாருக்கு ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறாரு, அப்டேட் எதுவுமே வந்து இன்னும் வரகானா, நெக்ஸ்ட்டு பேமெண்ட் யாருக்கு போட போகிறாங்க, இந்த மாதிரியான பல கேள்விகள். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் கமெண்ட் போடுறது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நிறையா சம்பாதிக்கிற மாதிரியும், ஸோ நம்ம வீடியோ போடுறதுனால வந்துட்டு எம்டி சார் வந்து நமக்கு அதுக்கு தனியாக வருமானம் கொடுக்குற மாதிரியும், ஸோ நீங்களாக ஒரு சில கற்பனைகளை வந்து செஞ்சுக்கிறீங்க. நான் இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நிறையா பேர் வந்துட்டு சந்தேகம் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு நான் ஜஸ்ட்டு இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜை மட்டும் உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். 100 மெசேஜுக்கு மட்டும் நான் ஓப்பன் பண்ணாமல் இருந்ததுனால அப்படியே இருக்குது. ஸோ இத்தனை பேர்த்துக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. நான் கஸ்டமர் கேர் ஒன்றும் நடத்திக்கிட்டே இருக்கலை. நானும் உங்களை போல் ஒரு உறுப்பினர், எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டே இருக்கேன். இதை தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்க விஷயம். ஸோ நம்ம சேனல் ஒன்றும் மிகப்பெரிய சேனல்லாம் கிடையாது. எம்டி சார் நமக்கு வந்துட்டு இதுக்கு இப்போ காசு கொடுத்து இந்த மாதிரி வீடியோ போடுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன சேனல் தான். நம்மளுடைய சேனல் இருக்குன்னு அவருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியலை. பட் நமக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு வருமானமும் கிடையாது. ஸோ நம்ம 4 பேர்த்துக்கு வந்துட்டு உதவியாக இருக்கட்டுங்கிறதுக்காக, நமக்கு தெரிஞ்ச தகவலை ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோலாம் போடுறது. ஸோ அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பிளானுக்கு அதிகமாக வருமானம் எடுத்துட்டோம். ஸோ ஏன்னா நம்ம விருப்பம் இருக்குது, ஜாயின் பண்ணோம், நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அது வந்துட்டு தனிப்பட்ட என்னுடைய விருப்பம். ஸோ இந்த மாதிரி பல பேர் நான் எடுத்த வருமானம்லாம் ஒரு வருமானமே கிடையாது. ஸோ ஆரம்ப கட்டத்துலேருந்து இருக்கவங்களுடைய வருமானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுருக்காங்க, அவ்வளோ தூரம் வந்து அவங்க வேலை செஞ்சு வருமானத்தை எடுத்துருக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அவனுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்குள்ளே இல்லை, எந்த ஒரு வேலையும் செஞ்சது இல்லை, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாமல் அறியாமல் வந்து அவங்க வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம நம்மளுடைய வேலை செய்கிறோம், நமக்கான வருமானத்தை எடுக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ மற்றவங்கள்ட்ட வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம சரியாக செயல்படுறோமா, நமக்கு பிடிச்சிருக்கா, நம்ம வந்து நேர்மையான வழியில் வந்து சம்பாதிக்கிறோமா, அவ்வளவுதான். ஸோ மற்றவங்கள பற்றி நம்ம யோசிக்கவும் கூடாது. நமக்கு தேவையானதை நம்ம தான் வந்துட்டு எல்லாமே வந்து செஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு க்ரோன் மெம்பருக்கு எப்போ பேமெண்ட் போடுவாங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஸோ எனக்கும் தெரியாது. MD sir வந்து வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்க, ஜூன் 30க்குள்ளே வரும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே தகவல் தான் எனக்கும். ஸோ எனக்கும் அதுதான் தெரியும். நான் வந்து கம்பெனியில் வந்துட்டு டைரக்டராகவோ கிடையாது, அத்தாரிட்டி மெம்பராகவோ கிடையாது. உங்களுடைய இப்போ நீங்கள் எப்படியோ அதே போல் நானும் நார்மலான ஒரு MyV3ads உடைய உறுப்பினர். அப்படி இருக்கும்போது என்னை வந்து பேமெண்ட் போட சொல்லுங்கள் அப்படின்னா நான் வந்துட்டு யார்கிட்ட போய் சொல்லட்டும், யோசிச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு அத்தாரிட்டி மெம்பர்ஸ்ட்டு யார்ட்டையாச்சும் வந்து எப்போ போடுவாங்க என்னங்கிறத டீட்டெயில் கேட்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்சால் அந்த தகவலை சொல்லுவாங்க, நம்ம அதை வந்து நம்ம சொல்லலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். ஸோ ஒரு சிலர் யோசிக்காமலே வந்துட்டு என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் கொடுக்கறதுக்கு வந்து நேரம் கிடையாது. என்னுடைய வாட்ஸ்அப் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணாமல் இன்றைக்கி காமிச்சிருக்கேன் பாருங்கள், 100 மெசேஜ். ஸோ இது வந்துட்டு ஆர்டினரியாக ஒரு 100 மெசேஜ் 200 மெசேஜ் வந்தால் எத்தனை பேருக்கு நான் ரிப்ளை பண்ணிட முடியும்? அதுக்காக தான் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது. நிறையா பேருடைய சந்தேகங்கள் இருக்கிறத நம்ம அதை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே கோல்டு, டைமண்டு, க்ரோனு, ஸோ எல்லாம் வந்து பொறுமையாக தான் இருந்தாகணும். ஸோ நிறுவனத்தில் என்ன முடிவு எடுக்கிறாங்க, என்ன அவங்க வந்து திட்டம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அவங்க சொன்னால் மட்டும்தான் தெரியும். MD forum சேனலில் வந்தால் தான் தெரியும், இல்லையா நம்ம MyV3 ஆப்பில் வந்தால் தான் தெரியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அப்ளைனை வந்துட்டு கேட்டுகிட்டு இருக்கிறதுனாலையோ லீடர்ஸை வந்து கேட்டுகிட்டு இருக்கிறதுனாலையோ எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு விருப்பம் இருக்குன்னு தான் நம்ம பேக்கேஜ் வந்து பை பண்ணி உள்ளே வரோம், நமக்கு வருமானம் வேணுங்கிறதுக்காக. இப்போ நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னா, ஸோ அறிமுகப்படுத்துனதுக்காக உங்களுடைய ஒரு மாத வருமானத்தை எனக்கு கொடுத்துட போகிறீங்களா? கிடையாது இல்லையா? வருமானம் வந்த வரைக்கும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டீங்களா இல்லையா? ஸோ பாசிட்டிவாக வந்தப்போ நம்ம ஏற்றுக்கிறோம். அப்போ நெகட்டிவாக ஒரு 5 மாதம் வந்து வருமானத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அதையும் நம்ம தான் தாங்கி ஆகணும்.
ஸோ எல்லாமே வந்துட்டு ஆன்லைனை பொறுத்தளவுக்கு எது வேணால் என்ன வேணால் வந்துட்டு நடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம தான் வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தினவரை போயிட்டு வந்து கேட்கும்போது ஸோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவரும் வந்துட்டு அதே நிலமையில தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு மட்டும் பணம் தேவை அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணங்கிறது ரொம்பவுமே அவசியமான ஒன்று தான். நீங்கள் சின்ன ஒரு கமிட்மெண்ட்டோடு இருப்பீங்க. ஸோ உங்கள் அப்ளைன் வந்து அதோட கொஞ்சம் பெரிய கமிட்மெண்ட்டோட கூட இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதுக்கான வருமானம் அந்த ஆப்பில் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து எடுக்கிறதுக்கு ஸோ எல்லாருமே வந்துட்டு அதுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது யாருமே வந்துட்டு யாரையும் வந்து தொந்தரவு செய்ய வேண்டாம். ஸோ பொறுமையாக இருங்க. ஓஎம்முக்கு வந்து போட்டாங்க, பிஎம், அடுத்து சில்வர் மெம்பர் போட்டிருக்காங்க, அடுத்து கோல்டு, டைமண்டு, க்ரோன் அப்படிங்கிற ஒரு வரிசையில் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அஃபிஷியலான அப்டேட் எதுவும் வந்துட்டு நம்ம சேனலில் தெரிஞ்சால் தான் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எத்தனை முறை வந்து கேட்டாலும் இதே தகவல் தான் கிடைக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூன் மாதத்தில் வந்து ஓஎம் மெம்பர், பிஎம் மெம்பர்லாம் வித்ட்ரால் போட்டு எனக்கு இன்னும் வரல அப்படிங்கிறத சொல்கிறீங்க. கொஞ்ச நாச்சும் சிந்திச்சு பாருங்கள், என்ன கம்பெனியில் நடந்துகிட்ருக்குங்கிறத முதல்ல யோசிங்க. ஸோ ஆல்ரெடி மார்ச் மாதம் நிறைய பேர் வித்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்துட்டு ஓஎம், பிஎம், சில்வர் மெம்பர் இவங்களுக்கெல்லாம் போட்டாச்சு வித்ட்ரால். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு பொறுமையாக இருங்க, இப்போதைக்கு வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்காதீங்க. க்ரோன் மெம்பர் எல்லாருக்கும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் திரும்ப வந்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட் எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறத கம்பெனிலேருந்து அப்டேட் வரும். அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா தானே வந்துட்டு அடுத்தடுத்து வந்து சரியாக ப்ராசஸ் பண்ணுவாங்க எல்லாமே. ஸோ அதை புரிஞ்சுக்காமல் திரும்ப திரும்ப வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு பொறுமையாக இருந்து தான் ஆகணும். பழைய பேமெண்ட்லாம் போட்டு முடித்ததுக்கு பிறகு தான் புதுசாக வந்துட்டு வித்ட்ரால் கொடுக்குறவங்களுக்குலாம் வந்து போட ஆரம்பிப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறுவனத்தின் 4ஆம் ஆண்டு வந்து தொடங்க போகுது. ஸோ ஜூலை மாதத்துலேருந்து வேறு லெவலில் ஆப் இருக்க போகுதுன்னெலாம் சொன்னீங்களே, இப்போது இன்னும் வந்து பேமெண்ட்டே போடாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பதில் வந்துட்டு நம்ம MD sir MD forum சேனலில் சொன்னால் தான் தெரியும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஸோ மற்றவங்களாம் வந்துட்டு காயப்படுத்துகிற மாதிரியான கமெண்ட்கள் போட்டாலும் ஸோ அது எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் போட்டாலும் அது பயனே கிடையாது. நீங்கள் போடுற கமெண்ட் உங்கள் வீட்டில் இருக்க நபரே நம்மளுடைய வீடியோ பார்த்து அந்த கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போது இப்படியெல்லாம் வந்து கமெண்ட் போட்டிருக்கானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து நிறையா பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த மாதிரி கமெண்ட் போடலாம், அப்போ வந்து உங்களை உங்கள் வீட்டில் எப்படி வளர்த்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு அந்த கமெண்ட் மூலியமாக காமிக்கிறீங்க. ஸோ நம்ம V3 myv3ads இருக்க உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், யார் வந்து என்ன மாதிரி வந்துட்டு நெகட்டிவாக எப்படி பேசினாலும் ஓகே, நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. அவங்க என்ன வேணால் கமெண்ட் பண்ணட்டும், நம்ம வந்துட்டு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுவோம். பாசிட்டிவாக இருந்தால் எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் நடந்துகிட்டு இருக்குது. நிறுவனம் தொடங்கி ஒரு 3 வருடங்களாக எல்லாமே சரியாக தான் நடந்திருக்கு. ஸோ 4ஆம் வருடம் வந்து தொடங்க போகுது. ஸோ அதுக்கு அப்புறம் இருந்துனாச்சும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த ஒரு 5 கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு பேமெண்ட் வராமல் இருக்கிறது நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாகி இருக்குது. அது எனக்கும் புரியுது, ஏன்னா எனக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லோரும் தனித்தனியாக மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான் பண தேவை இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதே போல் தான் ஒவ்வொரு நபர்களுக்கும் இருக்கும். ஏன்னா பணம்ங்கிறது எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ ஏதோ வந்து சமாளித்து தான் ஆகணும். அடுத்த அப்டேட் வந்துட்டு MD sir வந்து கூடிய சீக்கிரம் வந்துட்டு போஸ்ட் பண்ணணும்னு நானும் வந்து அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் பேமெண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் நானும் வந்து அந்த பிரார்த்தனை வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த விஷயத்தை நீங்களும் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. ஸோ பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.